ஏம்மா மேலே தானே எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அனிதாவை எப்படியாவது எழுப்பி நம்மளை பத்தி சொல்லுவோம்மா. உன்கிட்ட நான் 1000 வாட்டி சொல்லிட்டேன் மௌலி, நம்மளால தனியா மேலே போக முடியாது. அங்க பூனை, பல்லி, எலி, எறும்பு, கொசு எல்லாம் இருக்கும். நம்மளை கடிச்சு சாப்பிட்றோம் தெரியுமா? ஏதாவது அட்டைப்பெட்டி தூக்கிட்டு நம்மளை மறைச்சு கொண்டு போவோம். அது அவ்வளோ ஈஸி கிடையாது. பூனை பார்த்துட்டுன்னா பூனைக்கு கண்ணு நல்லா தெரியும்ல, ஏதோ ஒன்று நகர்ந்துட்டு இருக்குன்னு நம்மளை தட்டி விட்டுட்டுன்னா அட்டைப்பெட்டி எங்கேயாவது பேரும் நம்ம எங்கேயா விழுந்துரும், வேற நம்மள வந்து சாப்பிட்ரும். என்னம்மா இரு, இன்னைக்கு ஒரு நைட் இப்படியே போயிடட்டும். நாளை காலையில எப்படி அவங்க எல்லாரும் கீழே வருவாவில்ல, அப்போ பார்த்துக்கலாம், நம்பிக்கையா இருப்போம். மௌலி நம்ம தூங்குவோமா? ஆ இங்கேயா? உங்களுக்கு தெரியாதா நம்ம பெட்ரூம்ல எறும்பு, பல்லி, அதுக்கப்புறம் கொசு எல்லாம் வரும்ல? ஆமாண்ணு, எனக்கு ஒன்று தோணுது. ஒரு குட்டி அட்டைப்பெட்டி கிடந்து தெரியுமா? நம்ம ஸ்டோன்லாம் வாங்கி ஒட்டுறதுக்கு, அந்த ஸ்டோன் வாங்குறதுக்கு நம்ம ஒரு அட்டைப்பெட்டி கடையில தந்தாங்களே. தெரியும், ஆனா அந்த அட்டைப்பெட்டி எங்க கிடக்குன்னே தெரியல. நேத்து வந்தது தானே. அதேதான், இந்த சின்ன சின்ன பின்னெல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல, ஒரு குட்டி அட்டைப்பெட்டி வந்து அந்த அட்டைப்பெட்டியை எடுத்து அதுக்குள்ள நம்ம குதிச்சு எங்க அன்னைக்கு அங்கேயே தூங்கிடுவோம். ஃபுல்லா மூடிட்டோன்னா எப்படி மூச்சு விட முடியும்? அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், கொஞ்சம் கேப் விடுற மாதிரி பண்ணுவோம். இப்போ அந்த அட்டைப்பெட்டி எடுத்துட்டு வருமா? ஆ, இவ்வளோ வேகமா போகாதட்டி, மெதுவா போ. எந்த சைடு வைக்கணும்? அண்ணா தெரியுதுல, அந்த முக்கில் கொண்டு வைப்போம். ம் மௌலி, நீ அம்மா முதுகுக்கு மேல ஏறி உள்ள சாடு, நான் அதுக்கப்புறம் வாரேன். ஒரு கை கொடுன்னு. ஆ அவ்வளோதான். உனக்கு கஷ்டமா இல்லல்ல? இல்ல கஷ்டமா இல்ல. இம்மா அங்க இருந்தா பள்ளியெல்லாம் வராதுல்ல. நம்ம வீட்டுல பள்ளி நைட்டா லைட் ஆஃப் பண்ணா தரையிலலாம் ஊந்து போம்ல. நம்ம தான் அட்டைப்பேட்டிக்கு உள்ள இருக்கோம்ல, அட்டைப்பேட்டிக்கு உள்ள இருந்தா பள்ளியெல்லாம் ஏறிட்டு வந்துடாது. இம்மா எனக்கு ரொம்ப ஹீட்டா இருக்குமா. ஏசி ரிமோட்டை நம்மளால தூக்க கூட முடியாது மௌலி. இன்னைக்கு ஒரு நேரம் நீ பொறுத்துக்க, நாளைக்கு நம்ம பெரிய ஆளாகி வெளியே போறோம், அவ்வளோதான். எனக்கு பயமாவே இருக்கு, நம்ம இதே மாதிரி எப்பவும் சின்னதாவே இருப்போமான்னு. எவ்வளோ பெரிய விஷயம்னா நம்ம பார்த்துருக்கோம், அதெல்லாம் அப்படி ஒன்றும் நடக்காது. மௌலி, அம்மாக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். அட்டைப்பெட்டி அப்படி மெதுவாக மூடுவோம் வா. ஆ. ஏன் எங்க வீட்டுல மட்டும் இப்படி நடக்கு? இங்கதான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இப்போ அம்மாவே தங்கச்சியே காணல.
என்னமோ அவங்க ரெண்டு பேரையும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிரும் நடக்கு. எப்படியாவது அவங்கள சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். என்ன நடக்குதே ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அனிதா, கொசு கடிக்கா?
இல்லைங்க, கொசுலாம் கடிக்கல.
அழாம தூங்க அனிதா. நீ அழுதா உங்க அப்பாவும் வருத்தப்படுவாங்கல்ல.
சரி, நான் அழல. எப்பா?
அனிதா, மருமக எங்க வேலைக்கு போயிட்டாங்களோ?
ஆமாப்பா, வேலைக்கு போகும்போது போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு போறேன், எதுவும் போலீஸ் சொன்னா சொல்றேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க.
நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேனம்மா.
ஐயோ இல்லப்பா, ஒரு கஷ்டமும் நீங்க எங்களை படுத்தல. நீங்க காலையில காஃபி இல்லைன்னா டீ குடிப்பீங்கல்ல, நான் போட்டு கொண்டு வரவா?
வேண்டாம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏன்பா, அம்மா போட்ட டீ தானே குடிப்பீங்க?
ஆமாம்மா, காலையில அவ போட்ட டீ குடிச்சாதான் நல்லா இருக்கும். எனக்கு டீ வேண்டாம்.
இப்போ நான் நல்லா போட்டு தருவேன். அம்மா டீ போட எனக்கு சொல்லி தந்திருக்காங்க, அவங்களே மாதிரி நான் போட்டுருவேன். நான் வேணா கொண்டு வரேனா?
இல்லம்மா, இருக்கட்டும். காலையில சாப்பாடு வெளியே வாங்கிருவோமா?
வேண்டாம் வேண்டாம், நான் சட்னி அரைச்சிட்டேன், என்னம்மா தோசை சுட்டு தரேன்.
சரிம்மா.
அப்பா. மௌலி மௌலி விடிஞ்சிட்டு பாரு வா. அம்மா, காலையிலே இப்படி கொட்டாய் விட்டுட்டு இருக்காத. எம்மா, நம்ம என்ன சின்னதா தான் இருக்குமோ? என் கனவுலலாம் நான் பெருசாகி என்னோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண மாதிரிலாம் நான் பார்த்தேன். அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? உன் பர்த்டேக்கு முன்னாடி நம்ம பெருசாயிருவோம், சரியா? நம்பு. இப்போ நம்ம என்னம்மா பண்ண? நேத்து தூங்கும்போது இந்த பள்ளி சவுண்டு கேட்டா உனக்கு? இல்லைன்னா உடனே தூங்கிட்டேன். நல்ல வேளை நீ தூங்கிட்டா, நீ முழிச்சிருந்தா கண்டிப்பா கத்திருப்பா. இந்த அட்டை பெட்டிக்கு மேலதான் பள்ளி கிடந்துச்சு. அது கண்ணு வாயில எனக்கு தெரிஞ்சு தெரியுமா? அசையாம இருந்தனாலதான் வெளியே ஓடி இருக்கு. இனிமே இந்த இடத்துல இந்த பெட்டியை வைக்கக்கூடாது, வேற இடத்துல தான் வைக்கணும். எம்மா, நம்ம இன்னைக்கு பெருசாயிருவோம்ல? ஆமாண்ணா, நம்ம இன்னைக்கு பெருசாயிருவோம். அப்ப இதெல்லாம் தேவைப்படாது. சரி வா, என்ன அடுத்த வேலை என்னன்னு பார்ப்போம். எப்படியாவது அனிதாவை நம்மள பார்க்க வைப்போம், வா. எம்மா, அக்கா வீட்டுக்கு போயிருப்பா. வந்தானா அங்கதானே இருக்கா? இல்லட்டி, காலையில கிச்சன்ல மிக்ஸி சவுண்டு கேட்டப்ப அக்கா அங்கதான் இருப்பா. இப்ப அண்ணாங்க.
என்னம்மா இது நிறைய சமைச்ச மாதிரி இருக்கு?
அதாப்பா, அந்த வீட்டுல மாவு இல்ல, அதான் நான் மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சிட்டேன்ல, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏம்மா இவ்ளோ கஷ்டப்படியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, அம்மா சீக்கிரம் வந்துருவாங்கல்ல.
வந்துடணும் அனிதா, போலீஸ் கிட்ட இருந்து எந்த போனுமே வரல.
வரும்பா, நீங்க ஃபீல் பண்ணாதுங்க.
நேத்து நீ ஒழுங்கா தூங்கலன்னு மருமகன் சொன்னாங்க. ஒரே அழுதுட்டே இருந்தியா அப்படியா?
ஆ ஆமாப்பா, கொஞ்சம் அம்மா தங்கச்சி ஞாபகமாவே இருந்து.
அதை விடு அனிதா, நீ இப்போ சமைச்சிட்டல்ல, என்னமோ போய் தூங்குன.
ஆ நான் என்னன்னு பாக்கேன்ப்பா. வீடு ரொம்ப அழுக்கா இருக்கலாம், நான் தூக்குறேன்.
அப்பா சாப்பிட்டு தூக்குறேம்மா.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க, நான் தூத்துட்டு உடனே படுக்க போறேன்.
சரிம்மா.
இம்மா அங்க பாருங்க, அனிதா தூத்துட்டு இருக்கா. ஐயோ என் பிள்ளைய நான் தூக்க வச்சுட்டேனே. நான் எத்தனை நேரம் நான் வீடு தூத்துருப்பேன், என்னைக்காவது நீங்க இப்படி சொல்லிருக்கீங்களோ? சும்மா இரு மௌலி. இப்ப அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு தூத்துட்டு இருப்பா தெரியுமா? நானும் தான் கஷ்டப்பட்டு தூத்தேன் அன்னைக்கு. மௌலி அக்கா எப்படியும் பெட்ரூமும் தூக்க தான் வருவா. நம்ம அப்போ பெட்டுக்கு மேலே ஏறி நிற்போம். ஆ அப்போ அக்காவுக்கு நம்மளை டக்குன்னு பார்க்கும்போது என்னது இது ப்ளூ கலர்ல இருக்குன்னு அப்படி கூர்ந்து பாப்பாள்ல, நம்ம அப்படி கையை அசைப்போம், சரியா? ஆ எம்மா இது சூப்பர் ஐடியாம்மா. நம்ம ஃபர்ஸ்ட் பெட்ல ஏற ட்ரை பண்ணுவோம். அம்மா குனிஞ்சிருக்கேன், நீ என் கையை பிடிச்சி பெட்ல எப்படியாவது ஏறிடு. அதுக்கப்புறம் உன் கையை தா ஸ்ட்ராங்கா பிடிச்சி மேலே ஏறி. இப்போ வருவா, வெயிட் பண்ணுவோம். அனிதா அனிதா எங்களை பாரு. நீ இப்போ எவ்வளவு கத்துனாலும் கேட்காத, நம்ம பிளான்ல காரியமா இருப்போம். பெட்ல ஏன் ஒரே தூசியா இருக்கு? மௌலி கைய காமி. இப்போ தான் நீட்டா இருக்கு. என்னமா கிச்சனை தூத்துட்டு அள்ளிட வேண்டியதான். எம்மா அனிதா தூத்து தூத்து நம்மள ஒவ்வொரு ரூமா தள்ளிட்டே இருக்காமா. எம்மா அனிதா நம்மள தூத்து தூத்து ஒவ்வொரு ரூமா தள்ளிட்டே இருக்காமா. என்னடி பண்ண முடியும், ஒழுங்கா ஓடு. எம்மா எப்பா நான் தூத்து குப்பையை அள்ளிட்டேன். இதை என்னமே எங்க அம்மா போடுவாங்க?
எனக்கு தெரியலம்மா. இதை அப்படியே கிச்சன்ல கொண்டு வச்சிரு. இப்போ குப்பை வண்டி வரும், வந்ததுக்கு அப்புறம் கொண்டு போட்டுடலாம். எல்லா குப்பையும் ஒரே இடத்துல தட்டிடு.
ம் சரிப்பா, அப்படியே பண்றேன். எப்பா இப்ப எங்களை காப்பாத்துங்க.
ஏம்மா ஏன் அப்படியே பார்த்துட்டு இருக்கா?
இல்லப்பா, அம்மா இல்லாம நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, அதான் பார்க்கும்போது கஷ்டமா இருக்குப்பா.
ஐயோ அனிதா, நீ கஷ்டப்படாத. ஏற்கனவே நீ நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கா. நீ என்ன பார்த்து கஷ்டப்படாத, நான் நல்லா தான் இருக்கேன்.
நீங்க போய் சொல்லாதுங்க, உங்க ஃபேஸை வச்சு எனக்கு தெரியுது. நான் அந்த குப்பையெல்லாம் கிச்சன்ல கொண்டு கொட்டிட்டு வரேன். அனிதா சும்மா இரு. குப்பை இங்கே கொட்டிடுவோம். குப்பை வேண்டியது வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா தூக்கிட்டு போவோம். அனிதா எம்மா எம்மா மிளகாலாம் உள்ள கிடக்கு. மூக்கு பிடிச்சிட்டு ஒரு மௌலி. ஐயோ இந்த முட்டைல என்ன ஸ்மெல் அடிக்குது. எம்மா எனக்கு மூச்சு இங்க வா, அம்மா பக்கத்துல வா, இங்க கொஞ்சம் காத்து வருது. இப்போ பரவாயில்லையா? ஆமா கொஞ்சம் பரவாயில்ல. அம்மா என்ன முடியா கிடக்குமா? என்ன டீ பண்ண? அப்பா சொல்லுவாங்க முடி கிடந்தா தனியா எடுத்து வைங்கன்னு. இப்போ புரியுது. ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.